காலையிலேயே காரை கழுவ ஆரம்பிச்சாச்சா? ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல உங்களுக்கு நல்லா தான் பொழுது போகுது. மனைவியின் குரலை கேட்டு ஈரத்துணியை பிழிந்தபடியே நிமிர்ந்தார் ராமநாதன். அருகில் இருந்த பெரிய பிளாஸ்டிக் பக்கெட் தண்ணீர் முழுவதும் காலியாகி இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்னடி கிண்டலா பண்ற? இல்லைங்க, இப்ப இருக்கிற தண்ணி பஞ்சத்துக்கு குடிக்கிறதுக்கும் துணி துவைக்கிறதுக்குமே தண்ணி இல்லை. ஏதோ நம்ம ஏரியா அவுட்டரில் இருக்கிறதால கிரவுண்ட் வாட்டர் கொஞ்சம் இருக்கு. சரி சரி, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, கை கால் கழுவிட்டு சாப்பிட வாங்க என்றார். நடுத்தர வர்க்கத்தினர் என்று சொல்ல முடியாவிட்டாலும் அதை சேர்ந்தவர் போல தன்னை காட்டிக்கொள்வதில் ராமநாதனுக்கு விருப்பம் அதிகம். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர் என்றுதான் சொல்ல வேண்டும். கார் வாங்க வேண்டும் என்பது அவரது வாழ்நாள் கனவு. மனைவி செண்பகத்துக்கு அதில் அவ்வளவாக விருப்பமில்லை. எப்படியோ அவளிடம் கெஞ்சி கூத்தாடி தன்னிடம் இருந்த கொஞ்ச நஞ்ச பணத்தில் ஆறு மாதங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் கார் ஒன்றை வாங்கினார். சிகப்பு நிறம்தான் அவருக்கு பிடிக்கும் என்றாலும் வெள்ளை நிறத்தில் தான் அவருக்கு வாகனம் அமைந்தது. ஐந்து வருடங்களில் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிய நிலையில் வண்டி நன்றாக தான் இருந்தது. சிறு வயதிலிருந்தே இருசக்கர வாகனம் ஓட்ட கற்றுக்கொள்ளாமலேயே இருந்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். வேலைக்கு சென்று வந்ததெல்லாம் கூட கம்பெனி பஸ்ஸில் தான். கார் வாங்கிய புதிதில் அவருக்கும் செண்பகத்துக்கும் அடிக்கடி விவாதம் நடக்கும். கார் வாங்கிய பிறகுதான் அதை அவர் ஓட்ட கற்றுக்கொண்டார். தேவையா உங்களுக்கு இந்த வயதில்? எதுக்காக மெனக்கெடணும்? ஒரு ஃபோன் செஞ்சா ஓலா ஊபர் வாடகை வண்டி வாசல்ல வந்து நிற்கும். வீடு வாசல் வாங்க வழி இல்லை, இதில் கார் அவசியமா? வாடகை வீட்டில் நிறுத்துறதுக்கு கூட வசதி இல்லாமல் ரோட்டில் நிறுத்த வேண்டியிருக்கு. வீட்டுக்காரர் வரும்போதெல்லாம் காரையே பார்த்துட்டு போகிறார். எப்போ வாடகை ஏற்றிடுவாருன்னு எனக்கு பயமாக இருக்கு. அதெல்லாம் அந்த காலம், இப்போ இதெல்லாம் சகஜம். காரு டூ வீலர்னு இப்போ எல்லா வீட்டிலும் வண்டி இருக்கு. அதை விடு, உன் பொண்ணும் பேத்தியும் இங்கே வரும் போதெல்லாம் அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரியே காரில் தான் எங்கேயும் போகணும்னு சொல்கிறாங்க. பஸ்ஸில் எங்கேயும் போகிறதில்ல. ஒவ்வொரு முறையும் அவர் கார் ஓட்டி சென்று திரும்பி வரும் வரை அவர் மனைவி குழந்தையை பள்ளிக்கு அனுப்பிய தாயைப் போல தவியாய் தவித்து விடுவார். பார்த்து போங்க, வேகமாக ஓட்ட வேணாம், கவனமாக இருங்க என்று பத்து முறையாவது சொல்லிவிடுவார். அதற்கு காரணமாக அமைந்தது ஒரு சம்பவம் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் மனைவியுடன் கோவிலுக்கு சென்று திரும்பி வருகையில் ஸ்பீட் பிரேக்கர் ஒன்றின் முன் காரின் வேகத்தை குறைக்க பின்னால் பைக்கில் வேகமாக வந்து கொண்டிருந்த கல்லூரி மாணவன் ஒருவன் சட்டென்று பிரேக் போட முயன்று இயலாமல் அவரது வாகனத்தின் பின்புறத்தில் டம் என்று மோதிவிட்டான். அதிர்ச்சியில் வாகனத்தை நிறுத்திவிட்டு கதவை திறந்து காரின் பின்புறம் வந்து பார்த்தார்.
அந்த இளைஞனின் பைக் ஒரு புறம் கிடந்தது. அவன் மறுபுறமாக விழுந்து கிடந்தான். நல்ல வேளையாக அந்த நேரத்தில் வேறு வாகனங்கள் பின்புறம் வரவில்லை. அந்த இளைஞனுக்கும் பெரிதாக காயமில்லை. அவனை கைப்பிடித்து தூக்கிவிட்டார். அதற்கு பிறகுதான் காரின் பின்புறத்தை கவனித்தார். நன்றாக அடி வாங்கி வந்தது அப்பளம் போல நசுங்கி போயிருந்தது. தனது கனவு வாகனத்தில் இப்படி சேதமாகிவிட்டது அவருக்கு வருத்தமாக இருந்தது. அவனது பைக் சரிந்ததில் இண்டிகேட்டர் லைட் மட்டும் உடைந்திருந்தது. காரில் பின்புறத்தை சரி செய்ய எப்படியும் நாலாயிரமோ அதற்கு மேலும் செலவாகும் என்று தோன்றியது அவருக்கு. இருந்தாலும் அந்த இளைஞனுக்கு பெரிதாக காயம் ஏற்படவில்லை என்பது அவருக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்பா பார்த்து வரக்கூடாதா? இப்படியா வந்து மோதிடுவ? பலமா அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்படி என்ன தலை போற அவசரம்? அந்த இளைஞனிடம் சற்று கோபமாக சத்தம் போட்டார். யார் செய்த புண்ணியமோ அவன் தலை போகவில்லை என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட்டில் தாடியுடன் இருந்தவன் தன் மீது தவறு இருந்ததால் பேச முடியாமல் சில வினாடிகள் திகைத்து நின்றான். காரின் பின்புறத்தை பார்த்ததும் அவன் முகம் அதிகமாக கலவரப்பட்டது. எங்கே தன்னிடம் கார் டேமேஜ் ஆனதற்கு பணம் கேட்டு விடுவாரோ என்ற பயத்தில் அந்த இளைஞன் சாரி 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 சார், மன்னிச்சிடுங்க என்று அவரிடம் பலமுறை மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். உன் பேர் என்ன, எங்கே இருக்க, வீடு எங்கே இருக்கு என்று பேச ஆரம்பித்தார். முருகன் சார், இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுக்கிட்டே இருக்கேன். காலேஜ் ஹாஸ்டலில் தங்கி இருக்கேன். எந்த ஊருப்பா? உங்கள் அப்பா கிட்ட பேசணும், ஃபோன் நம்பர் சொல்லு என்று சொன்னார். வேண்டாம் சார், நான் தஞ்சாவூர் பக்கம், அப்பா கிராமத்தில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், அவருக்கெல்லாம் சொல்ல வேண்டாம் சார் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். அவனை பார்க்க பாவமாக இருந்தது. அவன் மேல் பரிதாபப்பட்டு, சரி பார்த்துப்போ, இனிமே இப்படி வேகமாக வண்டி ஓட்டாத என்று சொல்லி அனுப்பிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் மனைவி செண்பகமோ, இனிமே உங்க கூட கார்ல வர்றதுக்கு எனக்கு பயமாயிருக்கு, அந்த பையனுக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன ஆயிருக்கும், யார் பொறுப்பு, தேவையா இந்த கார் பயணம் என்றால் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு சில நாட்கள் அந்த காரை ஓட்டாமல் போர்த்தி வைத்திருந்தார். இரண்டு வாரங்களுக்கு பிறகு காரை சரி செய்து மீண்டும் பழையபடி எடுத்து ஓட்ட ஆரம்பித்து விட்டார். அன்று அவருடைய நெருங்கிய நண்பர் சுந்தரம் ராமநாதனை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா ரிட்டையர்மெண்ட் லைஃப் எப்படி இருக்கு என்று கேட்டார். ஏதோ போய்கிட்டு இருக்கு என்றவர், நான் கார் வாங்கி இருக்கிறேன், உனக்கு காட்டணும்னு நினைச்சேன், வாசல்ல நிற்குது, வா பார்க்கலாம். பொறுமையாக தனது காரை காட்டினார். பிறகு இருவரும் காஃபி சாப்பிட்டு கொண்டே பேசிக்கொண்டு இருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப் ரொம்ப போர் அடிக்குது, எங்கேயாவது பார்ட் டைம் வேலை கிடைச்சதுன்னா சொல்லு, கொஞ்சம் வருமானமும் கிடைக்கும் என்ற ராமநாதனின் மனதுக்குள் கார் பெட்ரோல் மற்றும் இதர செலவுகளுக்கு ஆகும் என்று நினைத்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது சுந்தரம் தனது நண்பர் ஒருவரின் கம்பெனியில் பகுதி நேர வேலைக்கு ஆள் தேவைன்னு சொல்லி இருந்தது நினைவுக்கு வர, இருப்பா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட இப்போதே கேட்டு பார்க்கிறேன் என்றவர் அவருக்கு உடனடியாக ஃபோனும் செய்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். மறுமுனையில் பேசியவர் தான் இப்போது வெளியூரில் இருப்பதாகவும் நாளை மதியம் சென்னைக்கு திரும்பி மறுநாள் காலை மும்பைக்கு பதினைந்து நாட்கள் பிசினஸ் விஷயமாக செல்ல இருப்பதாகவும் கூறினார். மறுநாள் மாலையில் ஏழு மணிக்கு மேல் வேலை விஷயமாக தன்னை வந்து சந்திக்குமாறும் கூறினார். சுந்தரத்தின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த ராமநாதனிடம், உன் நல்ல நேரம், நாளைக்கே உனக்கு வேலை கிடைச்சாலும் கிடைச்சிடும். நான் சொல்கிற அட்ரஸுக்கு போய் சுந்தரமூர்த்தி சாரை பார்த்துடு. நாளைக்கு மறக்காமல் ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே போய் பார்த்துட்டு வந்துடு என்றார் சுந்தரம் என்று தான் சொல்ல வேண்டும். சற்று நேரம் பேசிவிட்டு விடைபெற்று சென்றார் சுந்தரம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தை மனைவியிடமும் சொல்ல, பேஷா போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் வீட்டில் நிம்மதியாக இருக்கும் என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் மாலை ஏதோ புதிதாக வேலைக்கு போகிற மாதிரி நன்றாக உடை உடுத்தி கொண்டு லேசான பரபரப்பு தொற்றிக்கொள்ள புறப்பட்டு சென்றார். இரவில் சாலையில் வாகனத்தை செலுத்துவது ராமநாதனுக்கு சற்று சவாலாக இருந்தது. எதிரில் வரும் சில வாகனங்களின் முகப்பு விளக்குகள் அதிக பிரகாசத்துடன் முகத்தில் அடித்தன. எனவே காரை மெதுவாகவும் கவனமாகவும் ஓட்டிக்கொண்டே சென்றார். அப்போது எதிர்ப்புறமாக விலை உயர்ந்த கார் ஒன்று வேகமாக வந்து கொண்டிருந்தது. முகப்பு விளக்குகள் போதாதென்று கண்களை பொசுக்கும் வகையிலும் கூடுதலாக எல்இடி விளக்குகளும் அதில் பொருத்தப்பட்டிருந்தன. விளக்கிலிருந்து விழுந்த வெளிச்சம் பூதாகரமாக அவர் கண்ணில் விழுந்தது. ஓரிரு வினாடிகள் எதுவும் தெரியவில்லை. அந்த அபரிமித வெளிச்சத்தில் முதலில் சற்று தடுமாறினாலும் கவனமாகவே இருந்தார் ராமநாதன். ஆனால் எதிர்புறம் செல்போன் பேசிக்கொண்டே வேகமாக கார் ஓட்டி வந்தவர் தனக்கு இடதுபுறமாக நெருக்கமாக கடந்த ஒரு இருசக்கர வாகனத்தில் மோதிவிடாமல் இருக்க தனது வாகனத்தை சற்று வலதுபுறமாக சற்று அதிகமாக பிடித்தார். இதை சற்றும் எதிர்பாராத ராமநாதன் தனது வாகனத்தை பிரேக்கை அழுத்தி தானும் இடதுபுறமாக சற்று விலக முயன்றார். ஆனாலும் அதற்குள் எதிர்பாராத விதமாக இருவரின் வாகனங்களும் உரசி கொண்டன என்றுதான் சொல்ல வேண்டும். இரு வாகனங்களிலும் முன்புற விளக்குகளும் சேதமாகி இருந்தன. கூடுதலாக அந்த விலை உயர்ந்த வாகனத்தில் பேனட்டும் சேதமாகி இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த காரிலிருந்து இருவர் இறங்கினார்கள். ஒருவர் பார்ப்பதற்கு பெரிய மனிதரை போலிருந்தார். நல்ல உயரமாக ஆஜானு பாகுவாக இருந்த அவரின் கை விரல்களிலும் முகத்திலும் பளபளவென்று தங்கம் ஜொலித்தது. மற்றொருவர் அவருடைய உறவினர் என்பது பேச்சில் தெரிந்தது. தன் மீது தவறு என்றாலும் வாகனத்திலிருந்து இறங்கி தன் வாகனத்தில் சேதமாக்கியிருப்பதை பார்த்த உடனே அவர் பேச ஆரம்பித்தது வேறு விதமாக இருந்தது. ஏயா எல்போர்டு போட்டுக்கொண்டு இப்படியா கண்ணு மண்ணு தெரியாம கார் ஓட்டிட்டு வந்து இடிக்கிறது என்று அப்படியே கதையை தான் மாற்றி ராமநாதன் மீது பழி போட்டு விட்டார். சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த நோயாளியான ராமநாதன் பதட்டத்திலிருந்து மீள்வதற்குள் உரத்த குரலில் பேச ஆரம்பித்து விட்டார் எதிர்புறமாக வந்தவர். பதிலுக்கு நீங்க தான் வேகமா வந்து இடிச்சிட்டீங்க என்று விவாதித்தார் ராமநாதன். ஆனால் அவரது விவாதம் ஈடுபடவில்லை. அந்த பெரிய மனிதர் தனது செல்பேசியில் யார் யாருக்கோ போன் செய்தார். மேலும் தன் செல்போனில் இருவரது வாகனங்களையும் மாற்றி படம் எடுத்தார். அவருடன் இருந்தவரோ ராமநாதனை முறைத்து பார்த்த வண்ணம் இருந்தார். இருட்டில் சாலையில் விபத்தை நேரில் பார்த்தவர் எவரும் இல்லை. என் காருக்கு ரொம்ப டேமேஜ் ஆகியிருக்கு, இதற்கு பதில் சொல்லுங்க, இல்லைனா ஸ்டேஷனுக்கு போகலாம் என்றார். அவரை பார்த்தால் எதற்கும் தயாராக இருப்பவர் போல இருந்தது. அவரிடம் தர்க்கம் செய்து ஜெயிக்க முடியாது. மேலும் ஸ்டேஷனுக்கு எல்லாம் போய் பிரச்சனையை பெரிதாக்க விரும்பவில்லை ராமநாதன். அப்படியே போனாலும் அந்த மனிதரை எதிர்த்து தான் வாதம் எடுபடுமா என்பதும் தெரியவில்லை. ஒருவேளை தன் பக்கம் ஜெயித்தாலும் அதற்கு எவ்வளவு நேரமாகுமோ? அவருக்கு நேரத்துக்கு மாத்திரைகள் சாப்பிடாவிட்டால் உடல்நிலை மோசமாகிவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். எனினும் ராமநாதன், சார், என் வண்டிக்கும் டேமேஜ் ஆகியிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் அவங்கவங்க இன்சூரன்ஸ் மூலம் டேமேஜை சரி பண்ணிக்கலாம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ நான் அவசரமாக போக வேண்டியிருக்கு என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். அவசரமாக போக வேண்டி இருந்ததால் தான் வந்து இடிச்சிட்டிங்களா? எங்களுக்கும் வேலை இருக்கு, என்னோட காருக்கு டேமேஜ் அதிகமாக இருக்கு, செலவும் அதிகமாகும், இன்சூரன்ஸில் முழு தொகையும் கிடைக்காது, பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக் ஷாப்பில் போய் எவ்வளவு செலவாகும் என்று கேட்டு முடிவு பண்ணுவோம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இருவரும் அருகில் உள்ள மெக்கானிக் ஷாப்பிற்கு செல்ல அந்த மெக்கானிக் ஷாப்பில் இருந்தவர் இருவரது வாதத்தையும் கேட்டார். அப்பொழுது அந்த பெரிய மனிதரின் செல்பேசியில் அழைத்த சிலர் அவர் பக்கம் பேசுவதற்காக அங்கு வந்திருந்தார்கள். இந்த நிலைமையில் அந்த பெரிய மனிதர்களின் வாகனத்தை மட்டும் பரிசோதித்துவிட்டு இருபதாயிரம் ரூபாய் வரை ஆகு செலவாகும் என்று சொல்லிவிட்டார் மெக்கானிக் ஷாப்பில் இருந்தவர். மேலும் முகப்பு விளக்குகள் போன்ற எளிதில் உடையும் பாகங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆகாது என்றும் அதற்கான செலவை தனியாக தான் செய்வதாக செய்தாக வேண்டும் என்றார். அந்த வகையில் அவர் கணக்கின்படி இன்சூரன்ஸ் தொகை போக ஏழாயிரம் ரூபாய் வரை செலவாகும் என்றார். ராமநாதனை பார்த்து இன்சூரன்ஸ் போக மீதி தொகை மட்டும் நீங்க கொடுத்தா போதும் என்றார் அந்த பெரிய மனிதர் என்று தான் சொல்ல வேண்டும். ராமநாதனின் காருக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் வரை சேதாரமாகி இருந்தது. ஆனால் அதை பற்றி யாரும் அலட்டி கொண்டதாக தெரியவில்லை. மெக்கானிக் ஷாப் ஓனரிடம் கேட்டபோது மூவாயிரம் ரூபாய் வரை ஆகும் என்றார். உங்களுக்கும் இன்சூரன்ஸ் தொகை போக மீதி கை காசு கொஞ்சம் செலவாகும், அதை நீங்கள் தான் உங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ராமநாதனின் நண்பர் ஒருவர் இது போன்ற பஞ்சாயத்துகளில் கை தேர்ந்தவர். அவருடன் தொலைபேசியில் பேசி பார்த்தார். ஆனால் அவரோ வெளியூரில் இருப்பதாகவும் வருவதற்கு இன்னும் மூன்று நாட்கள் ஆகும் என்றும் சொல்லிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பிறகு இருவரும் பேசி தீர்க்க முயல ராமநாதன் ஆறாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று முடிவானது. ராமநாதனின் செல்போன் எண்ணையும் விலாசத்தையும் பெற்றுக்கொண்ட அவர் தன்னுடைய செல்பேசி எண்ணையும் அவரிடம் தந்துவிட்டு இன்னும் இரண்டு நாட்களுக்குள் பணத்தை கொடுத்துவிட்டால் சுமூகமாக பிரச்சனையை முடித்து கொள்ளலாம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும்.
அவருக்கு இருக்கின்ற வசதிக்கு இந்த தொகை ஒரு பெரிய விஷயமல்ல. இதில் தவறு எல்லாம் அவர் பக்கம் இருக்க மிகவும் சாமர்த்தியமாக பேசி தன்னிடம் இருந்த அந்த தொகையை பறிப்பதிலேயே அவர் குறியாக இருந்தது ராமநாதனுக்கு வேதனையாக இருந்தது. அந்த மனிதரை எதிர்க்க முடியாத தன் இயலாமையின் மீது ஆத்திரமும் வந்தது. இந்த கலவரங்கள் நடந்து முடிகையில் இரவு மணி பத்தை எட்டிவிட்டிருந்தது. நேரம் செல்ல செல்ல சர்க்கரை நோயா நோயாளியான அவருக்கு பசியும் சோர்வுமாக இருந்தது. அந்த பெரிய மனிதரை அழைத்துச் செல்ல அவரது வீட்டிலிருந்து வேறு ஒரு பெரிய கார் வந்திருந்தது. ராமநாதன் களைப்புடன் வீட்டுக்கு புறப்பட தயாரானார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுது ராமநாதனுக்கு தான் பெருந்தன்மையுடன் அந்த கல்லூரியில் கல்லூரியில் இளைஞனை மன்னித்துவிட்ட சம்பவம் ஞாபகத்துக்கு வந்தது. என்றால் என்றான்.